நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு devapriya அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், adani குழுமத்திற்கு எதிராக பார்த்தீங்கன்னா அமெரிக்கா நீதிமன்றம் பிடிவாரண்ட்லாம் பிறப்பித்திருக்கு. என்ன காரணம் சார்? லஞ்சம் அவர் கொடுக்கலன்னு சொல்லி மறுப்பு தெரிவிக்கிறாங்களே, இதோட பின்னணி என்ன சார்?
இல்ல, பிடிவாரண்ட்லாம் வரல, அவங்க சார்ஜ் ஷீட் போயிட்டு இருக்காங்க. அங்க வந்து அங்கத்து ரூல்ஸுக்கு பேரு இண்டிக்மெண்ட்டும் எஃப்ஐஆர் போட்டதுக்கு அப்புறம் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்றதா நம்ம இங்க சார்ஜ் ஷீட்டுங்கிறோம், அங்கே இண்டிக்மெண்ட்டும்.
ம்.
அதாவது இது வந்து இது adani நிறுவனம், ஐ மீன் குடும்ப உறுப்பினர் சார்பாக அமெரிக்காவிலேயே ஒரு நிறுவனம் பதிவு செய்து அங்க அவங்கள்ட்ட பாண்ட்ஸ் வித்திருக்காங்க. இப்ப அமெரிக்கன் கம்பெனிஸ் வந்து இது அவர்கள் நாட்டிலோ வெளிநாட்டிலோ லஞ்சம் கொடுத்து கான்ட்ராக்ட் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸை வச்சுக்கிட்டு இங்கே நம்ம இந்தியால Adani green private limited, green India லிமிடெட்னு சொல்லிட்டு பவர் லிமிடெட்னு ஒரு கம்பெனி.
ம்.
அவர்கள் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா சென்ற அதிமுக ஆட்சியில கமுதியில, ராமநாதபுரம் பக்கத்துல கமுதியில உலகத்திலேயே மிகப்பெரிய பிளான்ட்னு 678 மெகாவாட் பிளான்ட் போட்டாங்க. அதுக்கப்புறமாக கிட்டத்தட்ட 4000 மெகாவாட் பிளான்ட், அதுதான் இன்னைக்கு தேதியில உலகத்துல மிகப்பெரிய பிளான்ட் குஜராத்ல போட்டிருக்காங்க. அந்த பிளான்ட் போட்ட உடனே அதுல இருந்து வெளியில வருகிற கரண்டை வாங்குறதுக்கு ஸ்டேட்ஸோட டைரக்டா அவங்க ஸ்டேட்ஸை டீல் பண்ண முடியாது. அதற்காக சோலார் பவர் இந்தியா லிமிடெட்னு ஒரு மத்திய அரசின் நிறுவனம் அவங்க மூலமா டீல் பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் அடுத்த 20-30 வருடத்திற்கு இவங்க ப்ரொடியூஸ் பண்றதுக்கு வாங்குறதுக்கு ஸ்டேட்ஸோட டைஅப் வைக்கணும். ஸ்டேட்ஸ் அவங்க சொன்ன, அதாவது அந்த ரேட் எப்படி பிக்ஸ் பண்ணுவாங்கன்னா, இவங்க பேனல் போட்டு அந்த இடத்த வாங்கி இன்ஸ்டால் பண்றதோட இத்தனை 12% லாபம் அலௌட் அப்படிங்கிற அந்த ரேட்டு எங்களுக்கு கோல் பவருக்கு ஈக்குவலா வருது அப்படின்னு சொல்லிட்டு சில மாநிலங்கள் தயக்கம் வர பிரச்சனை வருதுன்ன உடனே adani உள்ளே புகுந்து 4-5 மாநிலங்களுடைய பவர் மினிஸ்டர்ஸோடையும் இப்ப அங்க இருக்கிற அதிகாரிகளோடையும் பேசி கான்ட்ராக்டை புடிச்சுக்கிட்டார். இப்ப 30 வருஷத்துக்கு அந்த கான்ட்ராக்ட் அக்செப்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னா இவருக்கு 12% வரும் லாபம் அப்படிங்கிறப்போ அதுல அமெரிக்கால இருக்கிற பாண்ட் ஹோல்டர்ஸ்க்கு நான் 8% தாராளமாக வட்டி தர முடியும் அப்படின்றத சொல்லி பண்ணியிருக்காரு. ஆனால் இது லஞ்ச ஊழல் பண்ணாருன்னு சொல்றாரு. இந்த 4 முக்கியமான ஸ்டேட்ஸ், 5 ஸ்டேட் சொல்றாங்க, ஜம்மு காஷ்மீர், பட் அந்த வால்யூம் ரொம்ப கம்மி. அந்த adani கிரீன் லிமிடெட் அது வந்து உங்களுக்கு அவங்க பவரை அவங்க சொல்ற 4 ரூபா ரேட்டுக்கு யார் வாங்குவாங்கன்னு பார்த்தால் ஆந்திர பிரதேசம், அடுத்தது தமிழ்நாடு, அதற்கு பிறகு ஒரிசா, சத்தீஸ்கர், இதோட ஜம்மு காஷ்மீர். இந்த 5 மாநிலங்களோடு டைஅப் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டாங்க. இதுல மொத்தமாக 200 மில்லியன் சொன்னால் 85 ரூபா ஒரு டாலர்னு போட்டால் ரஃப்லி 2000 கோடி. அதுல 1750 கோடி ஆந்திர பிரதேசத்துக்கு, அதாவது ஒய் சாமுவேல் ஜெகன் ரெட்டியுடைய அவருடைய ஆட்சி கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாங்கன்றாங்க. மீதி தமிழ்நாடு அந்த ஸ்டேட்ஸ் வரும். இது எல்லாமே இந்திய கூட்டணியை சேர்ந்தவர்கள் ஆளுவது. தமிழ்நாடு எடுத்துக்கிட்டா திமுக, இதை சத்தீஸ்கர் எடுத்துக்கிட்டா நேரடியாக rahulgandhiயின் இத்தாலி congress, இதை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா இன்னொன்னு என்ன பார்த்தோம், சத்தீஸ்கர், ஒரிசா நவீன் பட்நாயக்குடைய கட்சி ஆண்டது, பிஜு ஜனதா. எனவே இதுல பிஜேபி நேரடியாக இன்வால்வ் இல்லை. ஆனால் இதற்கு எந்த விதமான டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸை பெருசா காட்டாம அந்த அவங்க கோர்ட்ல சப்மிட் பண்ணியிருக்கிற 54 பக்கத்துல கௌதம் adani, அவருடைய மருமகன் இன்னொருத்தர், அதாவது அவருடைய தம்பி மகன் நினைக்கிறேன், அந்த அவருடைய கம்பெனி சிஇஓ, இன்னும் 2 பேரு, அதுக்கப்புறம் அன்னேம்ட் அபிஷியல்ஸ் 8 பேர் போடுறாங்க. இந்த 8 இதுல அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திரு கௌதம் அதானியுடைய செல்போனில் அவருடைய ரெக்கார்ட்ல இருந்து நாங்க எடுத்திருக்கோம்ன்றாங்க. இது வந்து எந்த அளவிற்கு பாசிபிள் அல்லது எவிடன்ஸ் உடைய அக்செப்டபிலிட்டி இதெல்லாம் விஷயம் இருக்கு. அதை தாண்டி அதானியோட கடந்த 6 மாதமாக அவங்க விசாரணையும் பண்ணியிருக்க கூடும் தான் தெரியுது அதுல இருக்கிற வாசகங்கள். இப்ப இதை adani விளக்கணும். ஆனா இன்னொன்னையும் நீங்க பார்க்கணும். இன்னைக்கு சோலார் எனர்ஜி 3 ரூபாயில இருந்து 4 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா ரஃப்லி 80 ரூபா ஒரு டாலர்னு எடுத்துக்கிட்டால் அது அரை சென்ட்டுக்கு கீழே வருது. இதே வந்து உங்களுக்கு இதுல பார்த்த இதுல அமெரிக்கால 4 சென்ட் வரும், இப்ப சைனால 1.5 சென்ட் என்னமோ ரேட் வரும். அதனால நம்ம இங்க இந்த ரேட்டுக்கு உலகத்துல எங்கேயுமே கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல நேரடியா கொடுத்திருக்க முடியும், கொடுக்கலை என்றால் அதை நிரூபிக்க வேண்டியது adani. இந்திய கோர்ட் மாதிரி அங்க இழுக்க முடியும் தெரியல. பட் அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு 5-6 சார்ஜ் போடுவாங்க. அதுல ஏதாவது 1-2 ஒத்துக்கிட்டால் ஏதாவது ஒரு பெனல்ட்டியை போட்டு முடிக்கப்படும். இதுதான் அமெரிக்கன் கோர்ட்ல இது. சரி, இதுக்கு இந்த நேரத்துல வந்திருக்கே, அதாவது கரெக்டா பார்லிமெண்ட் நாளைக்கு கூட நாளான்னைக்கு கூட போகுது, அதற்காக வெளியிடப்படுகிறதா? ஏன்னா முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு பழைய நியூஸ் எடுத்து ரஃபேல் நியூஸையோ எதையாவது கரெக்டா பார்லிமெண்ட் ஆரம்பிக்கு முன்னாடி நாள் வருவாங்க. உடனே congress கட்சியும் மற்றவர்களும் பார்லிமெண்ட்ல வந்து அவங்க சபையில நடந்துக்காம கலாட்டா பண்ணிட்டு வெளியில போவாங்க. அந்த மாதிரி பார்த்தா இல்லை. ஏன்னா இது கோர்ட்ல அவங்க கொடுத்திருக்கிற ஒரு சார்ஜ் ஷீட். சோ இது நடக்கணும். சரி, இதை தாண்டி இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் உள்ள உறவை சிதைக்கிறதுக்காக ஒருவேளை பண்ணியிருக்கலாம்னா இது முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு கோர்ட் இதுல அவங்க அந்த நாட்டு செபி போன்ற நிறுவனமும் இன்வால்வ்டு அப்படி பாசிபிள். ஆனால் இதை தாண்டி அமெரிக்கன் மல்டிநேஷனல்ஸுக்கும் அதானிக்கும் நிறைய பிரச்சனை வரும், இப்பயும் வரும், ஃபியூச்சர்லயும் வரும். இன்னைக்கு adani வந்து உங்களுக்கு நம்ம சென்னையில மிகப்பெரிய போர்ட்டு காட்டுப்பள்ளின்னு நடத்திட்டு இருக்காரு. அதே போல கேரளால கம்யூனிஸ்ட் ஆட்சியோட சேர்ந்து விழிஞ்சம் போட்டு அவர் தான் நடத்திக்கிட்டு இருக்கார். இது அதே போல பல பவர் பிளான்ட்ஸ். இப்ப இவர் இந்த மாதிரி சைஸை எடுக்க எடுக்க நான் இவ்வளவு இவருக்கு 5 பவர் பிளான்ட் நடத்துறேன், இத்தனை போர்ட் நடத்துறேன் அப்படின்னு வந்தால் இவர் போய் மற்ற நாடுகள்லயும் எடுக்க முடியும். ஏற்கனவே இவர் ஸ்ரீலங்கால எடுத்திருக்கார், ஆஸ்திரேலியால மிகப்பெரிய மைனை எடுத்திருக்கார், இஸ்ரேல்ல போய் ஒரு போர்ட்டை எடுத்திருக்கார். இப்ப இவர் போய் எடுத்தார்னு சொன்னால் அந்த நாட்டிற்கு நீங்க 10,000 கோடியில முடிக்கணும்னா அமெரிக்கன் கம்பெனி 25,000 30,000 கோடின்னு போட்டு மிகப்பெரிய அளவுல சம்பாதிப்பாங்க. அது தடுக்கப்படும். சோ அந்த ஒரு யோசனையும் இருக்கா என்பதையும் பார்க்கணும். இன்னொன்னு, trump வெற்றி பெற்ற பிறகு 10 பில்லியன் கிட்டத்தட்ட 85,000 கோடியை நான் அமெரிக்கால போடுவேன் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ண போறேன்னு அவர் கொடுத்தார். அதை தடுக்கிறதுக்கும் இது நடந்திருக்குமானா இல்லை, ஏன்னா இந்த தீர்ப்பு வரும்னு யாருக்கும் தெரியாது. எனவே இதுல வந்து இப்ப ஆதாரங்கள் என்று பெரிதாக கொடுக்கப்படவில்லை. Unnamed officials from solar corporation தான் சொல்றாங்க, பவர் எனர்ஜி கார்பரேஷன். சோ இப்ப வந்து இவை மொத்தமே அவங்க சொல்ற போன் ரெக்கார்டிங்ஸ ஒருவருடைய பிரைவேட் போனை ரெக்கார்ட் பண்ணணும்னு சொன்னால் அந்தந்த மாவட்ட இது நிர்வாகத்தை சொல்லி தான் பண்ணணும். அதை தாண்டி இந்தியால இருந்து அமெரிக்கால இருந்து இந்தியால வந்து பண்ணியிருக்காங்களா, அது எந்த அளவுக்கு டிரான்ஸ்கிரிப்ட்ஸ் வெறும் இந்த ரெக்கார்டிங்ஸா வேற எப்படி இருக்கு, இது எப்படி ஏற்கப்படும். ஆனா இதெல்லாம் அவங்களுக்கும் தெரியும், ஏன்னா போடுறவங்களும் அனுபவம் உள்ள இன்வெஸ்டிகேட்டர்ஸ். இது எல்லாமே அடுத்த சில மாதங்கள்ல வரும். ஆனால் இதை தாண்டி அதுல பெரிய டிரான்ஸ்கிரிப்ட் இல்லைன்னா வழக்குகள் சில நேரத்துல விழலாம். adani இதற்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர். பட் இப்ப ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒண்ணு ஆந்திர பிரதேஷ் பார்த்தோம், ரெண்டாவது தமிழ்நாடு பார்த்தோம். நீங்க 2 நாள் முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட்டுங்க, சிஇஆர்சின்னு சொல்லி மத்திய பவர் எலக்ட்ரிக் சபை இது, அவங்க என்னன்னா சாயந்தரம் நமக்கு 4 மணில இருந்து ராத்திரி 10 மணிக்கும் உள்ள பீக் அவர். அப்ப எல்லார் வீட்லயும் லைட் எரியும், எல்லா மால்களும் ஒர்க் பண்ணும். ஸோ பவர் டிமாண்ட் பீக்ல இருக்கும். ஒரு மாநிலம் எவ்வளவு தயாரிக்கிறதோ அதை விட அதிகமாக தேவைப்படும். அப்ப தமிழ்நாடால சமாளிக்க முடியலன்னா ஸ்பாட் மார்க்கெட் மாதிரி, ஷேர் மார்க்கெட் மாதிரி டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு ஏத்தி அந்த டயத்துல வாங்குறது. அது இந்தியாலேயே கடந்த ஒரு வருடத்தில் மிக அதிகமான ரேட்டில் வாங்கி உள்ளது தமிழ்நாடு அப்படின்னு போன 2 நாள் முன்னாடி தான் வந்துச்சு. இது இன்றைக்கு புதுசல்ல. திரு செந்தில் பாலாஜி கைதிற்கு முன்பே அவர் 20 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட தூத்துக்குடியில இருக்கிற ஒரு மிகப்பெரிய திமுகவிற்கு தொடர்புள்ள ETA star group அவங்க வச்சிருக்கிற பவர் பிளான்ட்ல இருந்து வாங்கினாங்க அப்படிங்கிற செய்தி வந்தது. சோ இந்திய தமிழகத்தின் டான்ஜெட்கோங்கிறது அவ்வளவு நஷ்டத்துல இயங்கிட்டு இருக்கிறப்ப இது போன்ற ஊழல்கள் தொடருது. இதை தாண்டி அதானிக்கும் திமுகவிற்கும் ஒரு மிகப்பெரிய நட்பு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அது திரு கௌதம் adani ஒரு ஸ்பெஷல் சார்ட்டர்ட் பிளைட்டை எடுத்துக்கிட்டு இது சென்னைக்கு வந்து நேரடியாக செனடாப் ரோட்ல இவர் அவருடைய வீட்டுல போய் சித்தரஞ்சன் சாலையில திரு முதலமைச்சரை சந்தித்து பேசினாரு. அதுல மொத்தமே 4 பேர் இருந்தாங்களாம், முதலமைச்சர் மற்றும் சூப்பர் முதலமைச்சர் என அவருடைய மாப்பிள்ளை சார் பிளஸ் இன்னும் 2 முக்கிய அதிகாரிகள் மட்டுமே இருந்தார்களாம். அதற்கப்புறமாக அன்னைக்கு டின்னர் மாப்பிள்ளை சார் வீட்டுல ஸ்பெஷலாக நடந்ததுன்னாங்க. இது டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர்லயே வந்துச்சு. இதுக்கு அப்புறமாக 3 மீட்டிங்கள் மீண்டும் மீண்டும் நடந்தது அப்படிங்கிறாங்க. இது எதுக்குன்னு சொன்னால் அதிமுக காலகட்டத்தில் 2012-16 காலகட்டத்தில் உங்களுக்கு நிலக்கரி சப்ளை வெளிநாட்டுல இருந்து நிலக்கரியை வாங்கி தமிழ்நாடு பவர் இபிக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. அந்த கோல் வந்து உங்களுக்கு கலோரிபிக் வேல்யூ, அதாவது கறியில 3-4 வகை இருக்கு. அனல் மிகு கறி, புகைமிகு கறின்னு. புகைமிகு கறியை வச்சீங்கன்னா ஹீட் கம்மியா இருக்கும், புகை தான் அதிகமா இருக்கும். இப்ப லிக்னைட்டுங்கிறது நெய்வேலியில கிடைக்கிறது, அனல் கம்மி, புகை தான் ஜாஸ்தி. நமக்கு இந்தோனேஷியா, மலேசியால நல்ல கறிகள் கிடைக்கும். இவர் என்ன பண்ணாரு, புகைமிகு கறியை, அதாவது கலோரிபிக் வேல்யூ கம்மியா இருக்கிற கறியை வாங்கிட்டு கலோரிபிக் அது வேல்யூ அதிகம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 3000 கோடி அதிகம் பில் பண்ணியிருக்கார் அப்படின்னு ஆதாரத்தோடு அறப்போர் இயக்கம் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு. மிக தெளிவான ஆதாரங்கள். அவங்க அங்க அன்னைக்கு அந்த அவர்கள் வாங்கின அந்த கறிக்கு அன்னைக்கு ட்ரேட்ல என்ன. ஆனால் அந்த வழக்கை ஹைகோர்ட்ல போட்டதுக்கு அப்புறமும் வேகமாக நடத்தல. இதே மாதிரி இன்னொரு வழக்கில் நான் முன்பே சொன்ன ETA star அல்லது ECCI group சொந்தமான கோல் அண்ட் ஆயில் நிறுவனத்தில் திரு புகாரி என்பவர் 650 கோடி ஏமாத்திட்டார். 2.5 வருடங்களாக இடி அட்டாச்மெண்ட்ல ஜெயில தான் இருக்கார். ஆனால் அதானியை காப்பாற்றி கொண்டு வருகிறது திமுக அரசு. அடுத்தது அதானி
இல்ல சார், ஒரு பிசினஸ் தொடங்குறதுக்கான சார் தமிழ்நாட்டுல வந்து ஒரு முதலமைச்சரை சந்திச்சு பேசினாங்க. அதனால வந்துட்டு திமுகவுக்கும் அதானிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கம் இருக்குன்றது சொல்ல முடியாது இல்ல சார்?
இல்ல பிசினஸ் போர்டு, அதாவது adani குழுமம் பங்கு பெறுகிறது எல்லாமே ஓப்பன் டெண்டர் முறைங்க. அவர்கள் எந்த விஷயத்திலும் டெண்டர் இல்லாம வர்றதில்லை. உங்களுக்கு அவருடைய ரேட்டு இப்ப பாத்தீங்கன்னா வந்து இவரோட கம்மியா இருக்கு. வேற ஈக்குவலன் கம்பெனி JSW டாட்டாவோ அந்த மாதிரி யார் போட்டி போடுறாங்களோ அப்படிதான். அதுல வந்து முதலமைச்சரை சந்தித்து எதுவும் பெரிதா நடக்க முடியாது. ஆனால் இந்த வழக்கை டிலே பண்ண பண்ண அதனுடைய சாரங்கள் குறைய, சாட்சிகள் கலைய, அது ஒண்ணுமில்லாம போக முடியும். எனவே இது 3000 கோடி ஊழலுக்கு அறப்போர் இயக்கத்தை சார்ந்த ஜெயராமன் மிகப்பெரிய அளவுல ஆதாரங்கள் திரட்டி கொடுத்திருக்கார். ஏன்னா இன்னொன்னு போட்டி நிறுவனமான கோல் அண்ட் ஆயில் குரூப் திரு புகாரி, அகமது புகாரி யாருன்னு அவர் யாருன்னு சொன்னீங்கன்னா சீதக்காதி ட்ரஸ்ட் மற்றும் கிரசன்ட் இன்ஜினியரிங் காலேஜ் இதனுடைய ட்ரஸ்டீஸ்ல ஒருத்தர். அவர் கிட்டத்தட்ட 2.5 வருஷமா ஜெயிலில் இருக்கார். ஆனால் இவர் பேரான ஆதாரங்களை வச்சு இவங்க ஒழுங்கான கேஸை போடல. போட்டா இடி இன்னும் கொஞ்சம் சீரியஸாக அதானியை பார்க்க முடியும். தவறு செய்திருந்தால் அதற்கு சந்திக்க வேண்டும். அது மோடிக்கு அவர் நண்பர்னு சொல்றதெல்லாம், அதாவது அதானியுடைய தந்தை காலத்தில் அவர்கள் என்டர் பண்ண பிசினஸ்ல அவர்களை வளர்த்து விட்டது congress ஆட்சி தான். அதுக்கப்புறம் அவங்க டெவலப்மெண்ட், ஃபர்தர் டெவலப்மெண்ட்டுக்கு மோடி அவர்கள் உதவி இருக்கலாம். மோடியை பொறுத்தவரை யாரு கேட்டாலும் if you are transparent உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன், நீ தப்பு பண்ணா அதை சந்திச்சாகணும். எனவே இந்த வழக்கை பொறுத்தவரை அமெரிக்கால இந்தியா மாதிரி அவ்வளவு எளிதாக கடந்து செல்ல முடியாது. ஆனால் வழக்குக்கு ஆதாரம் போதலைன்னா முதல் நிலையில் கூட தள்ளுபடி ஆகலாம். ஆனால் இன்னைக்கு பதில் சொல்ல வேண்டியது இது ஐ மீன் மறுப்பு கொடுத்திருக்கிற YSRCP Samuel Jagan Reddy, இந்த பக்கம் தமிழ்நாடு, அந்த பக்கம் சத்தீஸ்கர் பெகல்னு சொல்லிட்டு ராகுல் காந்தியுடைய நெருக்கமான தோழர், அதுக்கப்புறமாக ஒரிசா, இவங்க எல்லாம் நாங்க அதானியோட கான்ட்ராக்ட் போடலன்னு சொன்னால் கான்ட்ராக்ட் உங்களுக்கும் சோலார் எனர்ஜி கார்பரேஷனுக்கு தான் இருக்கும்.
ம்.
ஆனால் அதை இன்ஃபுளுயன்ஸ் பண்றதுக்கு ரேட் அதிகமாக இருக்கு, இந்த ரேட்ல வாங்குறதுக்கு நீங்க வாங்கன்னு சொல்லி இவர் பண்ணியிருக்கலாமா? இதையெல்லாம் எல்லாத்தையும் முழுமையாக பார்த்து கொடுக்கணும். ஆனால் அந்த ரேட் வந்து மிகப்பெரிய அதிகமான ரேட் எல்லாம் கிடையாது இன்டர்நேஷனல் ரேட்ஸ்ல பார்த்தால். எனவே அதானியை உலக அளவில் வளர விடக்கூடாதுன்னு செய்யறதுக்காக நடக்கும் சதியா என்ன என்பதையும் பார்க்கணும். ஏன்னா நேற்றைக்கு இந்த விஷயம் வெளியில வந்த பிறகு கென்யா நாட்டில் ஒரு மிகப்பெரிய கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணியிருக்காங்க.
கேன்சல். ம்.
அது சர்வதேச கோர்ட்டுக்கு போனா நிக்குமா நிக்காதா? இதே மாதிரி adani நிறுவனம் ஒரு 600 மில்லியன் கலெக்ட் பண்றதாக இருந்த பாண்ட் இஷ்யூவை அமெரிக்கன் மார்க்கெட்ல வாபஸ் வாங்கியிருக்காங்க. 600 மில்லியன் சொல்லி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5500 கோடி. இப்ப அதுக்கு பதிலா வேற இடத்துல போய் அவங்க டைஅப் பண்ணணும். சோ இந்த பிரச்சனைகள் வரலாம். adani டார்கெட் செய்யப்படுகிறார் என்றால் உண்மை. ஆனால் தவறு செஞ்சிருந்தால் அவர் பதில் சொல்லணும். அதே போல அவருக்கு உடன் போனவர்கள் என்று சொல்லப்படுகிற இந்த அமெரிக்கன் கோர்ட்ல நேம் பண்ணியிருக்கிறப்பட்ட 5 மாநிலங்கள் பெருமளவில் Samuel Jagan Reddy YSRCP Congress ஆந்திராவிலும், தமிழகத்துல இவரும் இதுல ஒரிசா மற்றும் சத்தீஸ்கர் இந்த மாநிலத்தின் அன்றைய முதல்வர்கள் இவர்கள் எல்லோரும் எதிர்கட்சி ஆட்கள் தான். இது ஏன் கரெக்டா 20ஆம் தேதி நைட்டுக்கு மேல வருதுன்னே எனக்கு புரியல. ஏன்னா இது அன்னைக்கு எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்திருந்தால் மேபி congress கூட்டணிக்கு பாதகம் வந்திருக்குமான்னு தெரியல. கரெக்டா எலெக்ஷன் முடிஞ்ச உடனே வருது. இது எல்லாம் பல்வேறு சந்தேகங்களை வருது. இதை பார்லிமெண்ட்ல rahulgandhi எழுப்பினால் பிரச்சனை இந்தி கூட்டணிக்கு தான் அதிகமாக வரக்கூடும். இன்னும் சொல்ல போனால் தெலுங்கானால வந்து அவர் adani கிட்ட இருந்து எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வாங்க அப்படின்னு ரேவந்த் ரெட்டி போயிட்டு இருக்காரு. அதனால எல்லா மாநிலங்களும் சொல்லிட்டு இருக்கு. இது தவறும் இல்லை. நீங்க திருக்குறள்ல என்ன சொல்வாருன்னா, தள்ளா விளையலும் தக்காரும் தாழ்விழா செல்வரும், குறைவில்லாத செல்வத்திற்கு இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பும் இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவை. ஆனால் ஒரு சட்டத்துக்கு புறம்பான வழியில அவங்க போகக்கூடாது. இன்றைக்கு வரை வந்துள்ளவை இந்த வழக்கை திரு adani சந்தித்து வெளியில வரணுங்கிறது தான் இருக்கு. ஆனால் முக்கியமாக இதில் இந்த மாநிலங்கள் 4 மாநிலங்கள் பெருவாரியாக ஆந்திரா, தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஒரிசா இவை நான்கும் சந்திக்க வேண்டியது.